வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம இல்லத்தின் பாதுகாப்பு படையினர் நிறுத்தப்பட்டுள்ள ஒரு பகுதிக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. 3 லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை செலுத்தப்படாததால் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் மஹிந்த ராஜபக்ச தங்கியுள்ள பகுதிக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவால் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் குறித்து அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகப்பு புத்தகத்தில் பதிவொன்றை இடுவதன் மூலம் ராமநாதன் அர்ஜுனா பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். குறித்த பதிவில், என் வாழ்க்கையில் யாருடனும் வம்பு சண்டைக்கு போனதில்லை, துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று என் தந்தை தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார். கடந்த சம்பவம் ஒரு துன்பியல் சம்பவம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்பதை விட ஒரு வைத்தியராக மனதுக்குள் ஒரு ஆழமான கவலையை உண்டாக்கியிருக்கிறது. காயங்களுக்கு மருந்திடும் கைகளால் காயத்தினை ஏற்படுத்தி இருக்கின்றேன். ஒரு பெண்ணை இழிவுபடுத்திய காவாலித்தனம் செய்யும் போது பொறுமையும் ஒரு தடவை செத்து போய்விடுகிறது. ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்டுக் கொள்கின்றேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழில் உள்ள பிரபல தனியார் உணவகம் ஒன்றில் உணவருந்த சென்ற வேளையில் அங்கு உணவருந்திக் கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தன்னுடன் வாக்குவாதப்பட்டு தன்னை பீங்கானால் தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபர் போலீஸ் விசாரணையில் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த நபரே தன் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்திருந்த பின்னணியில் தற்பொழுது தனது முகநூல் பக்கத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை முறைகளில் முறையற்ற அதிகார பரவலாக்கலும் ஆக குறைந்த நிதி ஒதுக்கீடுகளும் கிழக்கு மாகாணத்தில் உள்ள அரச திணைக்களங்களில் காணப்படுகின்ற ஆளணி பற்றாக்குறை உட்கட்டமைப்பு பற்றாக்குறைக்கு முக்கியமான காரணங்களாக காணப்படுவதாக மட்டக்களப்பு வாழைச்சேனை பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற பிரதேச ஒழுங்கமைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் இ. ஸ்ரீநாத் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபைகள் கூடிய அதிகாரங்களுடன் போதியளவு நிதி வளத்துடன் இயங்குமேயானால் மாகாண சபைகளுக்கு உள்ளே காணப்படுகின்ற சகல நிறுவனங்களும் ஆளணி பற்றாக்குறையற்ற நிறுவனமாக திறனுள்ள மக்கள் சேவையிலுள்ள அலுவலகங்களாக இயங்கும் என அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசின் கீழ் உள்ள நிறுவனங்களில் மேலதிக ஆளணிகளும் மேலதிக பண வளமும் வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஒதுக்கப்படும் நிதியினால் மேற்கொள்ளப்படுகின்றது.
மாகாண சபையில் உள்ள நிறுவனங்களுக்கு இவ்வாறான வளங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டமையே உரிய காரணமாகும் எனவும் அவர் தெரிவித்தார். இவ்வாறான குறைகளை களைந்து கிழக்கு மாகாணம் வினைத்திறனுள்ள சேவை வழங்கக்கூடிய ஒரு அரச நிர்வாக கட்டமைப்புக்கு உட்படுத்த வேண்டுமானால் அதிகூடிய அதிகார பரவலாக்கலும் போதியளவு நிதி ஒதுக்கீடும் மத்திய அரசாங்கத்திடமிருந்து எமக்கு கிடைக்கப்பெற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். வாழைச்சேனை பிரதேச செயலகத்திலுள்ள ஆதார வைத்தியசாலையில் ஏற்பட்டுள்ள குறைபாடுகள், கட்டமைப்பு வசதிகளின் பலவீனங்கள் சம்பந்தமான கலந்துரையாடல் மட்டக்களப்பு வாழைச்சேனை செயலகத்தில் உள்ள இணைப்பு கூட்டத்தில் நடைபெற்ற போது அவர் இவ்வாறு கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். நாட்டில் 2000 வைத்தியர்கள் சுகாதார சேவைகளிலிருந்து விலகிக் கொண்டுள்ளதாகவும் சுமார் 5000 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் மருந்து விநியோகத்தர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டு பாரிய சிக்கல்கள் எதிர்கொள்ள நேரிடும் என்றும் சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் வைத்தியர் சமீல் விஜயஸ்ரீ மேலும் குறிப்பிட்டுள்ளார். சேவையிலிருந்து தங்களை விலக்கிக் கொண்ட வைத்தியர்கள் வெளிநாடுகளில் மருத்துவ சேவைகளை வழங்குவதற்கான தகமைகளை முன்னரேயே பெற்றுக் கொண்டுள்ளன. வெளிநாடுகளில் சிறந்த வாழ்க்கை சூழல், பொருளாதார வளங்கள் காணப்படுவதால் அவர்கள் அங்கு தொழில் வாய்ப்புகளை தேடுகின்றன. இதுபோன்ற சூழ்நிலையில் நாட்டிலுள்ள வைத்தியர்களையும் மருத்துவ ஊழியர்களையும் பாதுகாப்பதோடு நிலையான பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுகாதார சேவையில் தற்பொழுது ஏற்பட்டுள்ள நெருக்கடியை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் ஒரு குறுகிய கால தீர்வினை காண வேண்டும். சுகாதார சேவை மோசமான நிலைக்கு செல்வதை தடுப்பதற்கு தேவையான மாற்று வழிகளை வரவு செலவு திட்டம் அறிமுகப்படுத்தும் என நம்புகின்றோம் என்றார் அவர். நாட்டிலுள்ள 17 சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுகள் டெங்கு அபாய வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கு அமைய ஆண்டின் இதுவரையான கால பகுதியில் 5591 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கடந்த வாரத்தில் நாட்டில் 74 வைத்தியசாலைகளில் 342 பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி கொழும்பு, கம்பக, கண்டி, மட்டக்களப்பு மாவட்டங்களிலேயே பெரும்பாலான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஆப்கானிஸ்தானின் காபூல் அருகே இடம்பெற்ற தற்கொலை குண்டு தாக்குதலில் பலர் பலியாகியுள்ளனர். சம்பவத்தில் பலர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரச அலுவலகங்களை இலக்கு வைத்து இந்த தற்கொலை குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் தற்கொலை குண்டு தாக்குதல்தாரியும் அந்த நாட்டு பாதுகாப்பு படையினரால் கொல்லப்பட்டுள்ளார். இது ஆப்கானிஸ்தானில் இந்த வாரம் நடந்த இரண்டாவது குண்டு வெடிப்பு சம்பவமாகும். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை ஆப்கானிஸ்தான் நகர்ப்புற மேம்பாட்டு மற்றும் வீட்டு வசதி அமைச்சகம் மேற்கொண்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
15 கோடி ஆண்டுக்கு முன்னர் பூமியில் வாழ்ந்த பறவையொன்றின் எச்சம் சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு சீனாவின் புஜியான் மாகாணத்தில் விஞ்ஞானிகளால் இந்த எச்சம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜுராசி காலத்தில் இந்த பறவையினம் வாழ்ந்திருக்கலாம் என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய பணிய கைதிகளை திட்டமிட்டபடி எதிர்வரும் சனிக்கிழமை விடுவிக்க ஹமாஸ் அமைப்பு ஒப்புதல் அளித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் ஹமாஸ் அமைப்பினர் தங்கள் வசமுள்ள இஸ்ரேலிய பணிய கைதிகளை விடுதலை செய்ய ஒப்புக்கொண்டனர். இஸ்ரேல் தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்வதற்கும் இணக்கம் தெரிவித்தன. சனிக்கிழமை அனைத்து பணிய கைதிகளையும் ஹமாஸ் விடுதலை செய்யாவிட்டால் காசாவில் போர் வெடிக்கும் என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இது தொடர்பாக இஸ்ரேல் தரப்பிலிருந்து இதுவரை எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. ஹமாஸ் அமைப்பின் இந்த அறிவிப்பின் மூலம் காசாவில் போர் நிறுத்தத்திற்கு பாதிப்பு ஏற்படாது என எதிர்பார்க்கப்படுகிறது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.